நீங்க நினைச்ச மாதிரி ஒரு காரியம் நடக்குது, டக்குன்னு சோர்வு வந்துடும். அது சாத்தான் போட்டு ஒரு விதை. நீங்க சோர்வு வந்துன்னு நினைச்சிடுங்க, ஓஹோ சாத்தான் எனக்குள்ள விதையை விதைக்கிறான்னு சொல்லி புத்தியா இருக்கணும். அதாவது வேதத்துல நீதிமொழி எங்கேயோ வரும், அதாவது பலனை காட்டிலும் இல்லைன்னா வல்லமையை காட்டிலும் ஞானமே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அதாவது யுத்தத்துக்கு போறதுக்கு வல்லமை அந்த பலனை காட்டிலும் ஞானமே சிறந்தது. சாத்தான் எப்பொழுதுமே நம்முடைய யுத்தம் பண்ணக்கூடியவனாகவே இருப்பான். அப்ப நமக்கு ஞானம் வேணும். ஆதி சபையாருக்கு ஞானம் இருந்துச்சு. என்ன ஞானம் தெரியுமா? சாத்தானின் தந்திரங்களை அறியக்கூடியதான ஒரு கிருபை இருந்துச்சு. நமக்கு சோறு வந்த உடனே என்ன செய்வோம்? இழுத்து மூடி தூங்கிடுவோம். சாத்தான் என்ன செய்வான்? இன்னும் கொஞ்சம் விதை களை விதைச்சிருவோம். சோர்வு கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வரும். என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்கவே செய்யாது வாழ்க்கை. உங்களுக்கும் சரி எனக்கும் அப்படி விதிவிலக்கே கிடையாது. ஆனா நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும், நம்ம ஞானம் உள்ளவங்களா இருக்கணும், சாத்தானின் தந்திரங்களை அறிஞ்சிருக்கணும். என்ன செய்யணும்? இப்படி சோறு வரும்போது உடனே இடிஞ்சு விழுந்து ஜெபத்தை விடுறீங்க தெரியுமா? அப்ப புரியணும், இது சாத்தானுடைய தந்திரம், அவனுடைய கண்ணி. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில சோர்வு அதிகமா உருவாக உருவாக என்ன செய்யணும் தெரியுமா? சாஞ்சு இருந்தாவது, பெட்ல சாஞ்சு இருந்தாவது கொஞ்சமாவது ஜெபம் பண்ணணும். அந்த ஆவியான கிரியை இடம் கொடுத்து கொஞ்சம் அந்நிய பாஷை கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அந்த கட்டுகள் மாறும், அந்த சோர்வுகள் மாறும், அந்த மன உளைச்சல்கள் மாறும், அந்த மன சோர்வுகள் மாறும். அந்த ஜெபிக்கவே முடியாத வண்ணம் கோபமும் மூர்க்கமும் வெப்ராளமும் கசப்பும் ஏறிக்கொண்டே போகும்போது கொஞ்சம் அதெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே போய் சமூகத்துல, தேவ சமூகத்துல இருந்து, ஆண்டவரே என்னை நெருக்குது, சாத்தானோட சிந்தை என்னை நெருக்குது, சாத்தானோட கசப்பு என்ன மேல் நோக்கி எனக்குள்ள வந்துட்டு இருக்கு, ஆண்டவரே எனக்கு இறங்கும்னு சொல்லி கொஞ்சம் ஜெபம் பண்ணி பாருங்க. அந்த பெலன், அந்த சிந்தனையில ஒரு நெருக்கு. முதல்ல அவன் என்ன செய்வான்? சிந்தனை அடிப்பான். அப்ப அந்த சிந்தனையில ஒரு எண்ணம் வரும்போது நீங்க ஜெபத்துல இருந்து ஜெபம் பண்ண முடியாது, கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அவரை விசுவாசிச்சு நீங்க, இது சாத்தானுடைய தந்திரம், இதுல நான் ஜெயிக்க ஒரே வழி, இன்னும் இடம் கொடுத்துடக்கூடாது, அப்ப ஜெபித்தாதான் முடியும்னு சொல்லி அந்த நேரம் போய் தேவ சமூகத்துல போயிருந்து, இல்ல வீட்டுல ஒரு இடத்துல இருந்து ரெண்டு வார்த்தை ஆண்டவரே எனக்கு இறங்கும் இறங்கும் இறங்குன்னு சொல்லி பாருங்க. அந்த சிந்தையில உள்ள நெருக்கம் உங்களை பாவம் செய்ய தூண்டி பாவம் செய்ய வைக்கக்கூடியதான அந்த முதல் கண்ணி உங்களை விட்டு போகும். இப்போ சின்ன ஒரு எடுத்துக்காட்டு, மீன் பிடிப்பாங்க பார்த்திருக்கீங்களா? மீன் பிடிக்கும் போது என்ன செய்வாங்க? அந்த தூண்டில் இருக்கும், அதுல அத்தத்துல என்ன இருக்கும்? ஒரு சின்ன ஒரு புழு இருக்கும். அதை போடுவாங்க. போடும்போது அந்த மீன் என்ன செய்யும்? அந்த புழு பிடிக்க வரும்போது அந்த வாயில் அகப்பட்டு மாட்டிக்கிடும். ஏன் இந்த தூண்டில் தெரியுமா? தூரமா நம்ம இருக்கிறோம், அந்த நீள அந்த கம்பியில கொஞ்சம் போல ஒரு நூல் மட்டும் இருக்கும். அப்போ அது வந்து ஒரு எரை நம்மளை பிடிக்கிறதுக்கு வச்சுக்கணும், அதுக்கு தெரியாது, அது மாட்டும். இதுதான் சாத்தானுக்கு கண்ணியம். அவன் ஸ்ட்ரைட்டா உங்களை வந்து எல்லா பாவ சிந்தனையும் உங்களுக்கு கூட போட மாட்டான். முதல்ல என்ன ஒரு சோர்வை மட்டும்தான் தருவான். தூரமா இருந்து கொஞ்சம் தூக்கத்தை தருவான், கொஞ்சம் சோர்வை தருவான், கொஞ்சம் ஜெபம் பண்ண விருப்பம் இன்மையை தருவான், கொஞ்சம் சிற்றின்பத்தை தூண்டுவான். இது நமக்கு தெரியாது. இது ஒரு பெரிய கண்ணியாங்கம், பெரிய ஒரு மீன் மாட்டக்கூடிய, நான் மாட்ட போறேன், இதான் தொடக்க ஸ்டேஜ்னு தெரியாம என்ன செய்ய தெரியுமா? சோர்வு தானே, அப்படியே முடி தூங்கும்.
சோர்வு வருதா, ஜெப தடை வருதா, கசப்பும் மூர்க்கமும் வெறியும் வெப்ராளமும் பாவ சிந்தனை என்னை நெருக்குதா, அவன் முதல்ல தூண்டில் போடுறான். சிந்தனை வந்தோன்னா ஐயோ நான் விழுந்துட்டேன்னு சொல்லாதுங்க, விழக்கூடிய சூழ்நிலை இருக்கேன், காக்கிற தேவன் எனக்கு இருக்கிறார் என்று விசுவாசிக்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
காக்கிற தேவன் எனக்கு இருக்கிறார் என்ற விசுவாசம் இல்லை. நீங்கள் அவரே சார்ந்து இப்படிப்பட்ட சிந்தனைகள் உங்களை நெருக்கும் போது ஆண்டவரே என்னை காப்பாற்றுன்னு சொல்லி தேவ சமூகத்துல இருந்து ஜெபம் பண்ணி பாருங்க, அந்த சிந்தனையோட நெருக்கம் உங்களை விட்டு போகும். ஏன் எல்லாரும் விழுறாங்க? முதல்ல சிந்தனை தான் வருது, முதல்ல சோர்வு தான் வரும், முதல்ல எண்ணத்துல தான் பொறாமையும் கசப்பும் வரும், அதுக்கப்புறம் தான் சண்டையும் வாக்குவாதமும் பிரச்சனையும் இல்ல குடிக்கிறதும் பாவங்கள் செய்யறதும் எல்லாமே ஆரம்பிக்கும். அதான் சொல்லப்படும் யுத்த ஆயுதங்களை பார்க்கிலும். ஏன்னா இந்த உலகத்துல நமக்கு மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் என்ன கிடையாது, யுத்தம் கிடையாது. நமக்கு பொல்லாத ஆவிகளுடைய சேனைகளோடு தான் நமக்கு என்ன உண்டு, பொல்லாத ஆவிகளுடைய சேனைகளோடு தான் நமக்கு யுத்தம் உண்டு. வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் கர்த்தருடைய ஆவியான நமக்கு விரோதமாக கொடியேற்றுவார். அப்ப அந்த எண்ணங்கள் வரும்போது அவன் நேரடியா ஒரு காட்டாட்டு வெள்ளம் போல வரமாட்டான், சிந்தனையில வெள்ளம் போல இருக்கும். திடீர்னு ஒரு பெரு வெள்ளம் அடிக்கும் போது, இல்ல அணையில தண்ணி திறந்து விடும்போது டக்குன்னு கொண்டு போறது மாதிரி திடீர்னு சிந்தனையில உங்களை போட்டு நெருக்குவான். தேவ சமூகத்துல இருந்திருக்கு, ஒண்ணு உங்களை செய்ய முடியாது.